Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் தீபாவளி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். தீபாவளி அப்படிங்கிறது வெறும் கொண்டாட்டம் மட்டும் அல்ல, அது ஒளியின் வெற்றி, நம் வாழ்வின் இருளை நீக்கி ஞானத்தையும் செல்வத்தையும் ஒளியையும் பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். நாளை மறுநாள் தீபாவளி அன்று இந்த தெய்வத்தை நாம் முறையாக வீட்டில் வழிபாடு செய்யும்போது நம் வாழ்விலும் அந்த ஒளி நிரந்தரமாக பெருகும் அப்படிங்கிறது உறுதி. இப்போது தீபாவளி திருநாளில் முறையாக வழிபாட்டை நாம் செய்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தீபாவளி திருநாள் செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தாயாரை நாம் வரவேற்று வணங்குறதுக்கு மிக மிக உகந்த நாள்னே சொல்லலாம். பாற்கடலை கடைந்த போது அன்னை லக்ஷ்மி தோன்றிய நாள் இது அப்படின்னு புராணங்கள்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம தீப ஒளி திருநாள் அன்னைக்கு நாம ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிலையும் இந்த மகாலட்சுமி வாசம் செய்யறதாக ஐதீகம். அதனால நம்ம மகாலட்சுமியை மட்டும் இல்லாம எல்லா நலன்களுக்கும் தொடக்கமான விநாயகர் பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரம் பார்த்தீங்கன்னா 3:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். அதில் எழுந்திருச்சு நாம் வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்ம முன்னோர்கள் சொன்னபடி நல்லெண்ணெய் தேய்ச்சி வெந்நீரில் நீராடுறது கங்கா ஸ்நானம் அப்படின்னு போற்றப்படுது. அன்னைக்கு எண்ணெயில் லக்ஷ்மியும் நீரில் கங்கையும் வாசம் செய்கிறதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த நீராடல் நாம் செஞ்ச பாவங்கள் தரித்திரியங்கள் நீங்க வழிவகுக்கும். அதுக்கப்புறமா தூய்மையான உடை உடுத்தி பூஜை அறைக்கு போய் வீட்டின் பூஜை அறையையும் குறிப்பாக பூஜை செய்யும் இடத்தையும் சுத்தம் செஞ்சு மாவிலை தோரணம் பூக்களால் அலங்கரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா கோலமிட்டு அதன் மீது ஒரு பலகை இல்லைன்னா மேஜை மீது சிவப்பு நிற துணியை விரிச்சுக்கோங்க. அந்த துணியின் மேலே விநாயகர் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் திருவுருவ படங்கள் இருந்தாலும் சரி, இல்லைன்னா விக்கிரகங்கள் வச்சிருந்தாலும் சரி, குபேரர் படம் இருந்தாலும் நீங்கள் அது கூடயே சேர்த்து வச்சுக்கலாம். தீபாவளி அப்படின்னா ஒளிதான. அன்றைய தினம் வீட்டில் இருக்கும் எல்லா இடங்கள்லையும் இருள் தங்காதபடி நிறைய அகல் விளக்குகளை ஏற்றி வச்சிருங்க. வாசல்ல, சமையலறையில், ஹாலில் அப்படின்னு எல்லா அறையிலையும் தீபங்கள் ஏற்றி வச்சு வீட்டை ஒளியால் நிரப்புங்க. குறைஞ்சது 5, 9, 11 அப்படின்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அகல் விளக்குகளை பூஜை அறையிலிருந்து ஏற்றுவது மிகவும் விசேஷம்.
பலகாரங்கள், இனிப்புகள் மற்றும் பொங்கல், பாயாசம் இது போன்ற சர்க்கரை கலந்த இனிப்பு பதார்த்தங்களை செஞ்சு அதை படையலாக வைக்கலாம். விநாயகருக்கு முதல் வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு தாமரை, ரோஜா இது போன்ற வாசனையான மலர்களால் அலங்கரித்து தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்கள், விநாயகர் அகவல், ஸ்தோத்திரங்கள் இதெல்லாமே முதல்ல உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி ஸ்துதி, இல்லைன்னா ஸ்ரீ சுக்தம், அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் இது போன்றவற்றை சொல்லி மனமுருக வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா வழிபாடு செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா புத்தாடைகளை உடுத்திட்டு வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த நாளில் நமக்கு மேலும் சிறப்பையும் பாக்கியத்தையும் சேர்க்கும். இப்படியாக தீபங்களை ஏற்றி வச்சு நம் மனதின் அறியாமை இருளை போக்கி மகாலட்சுமியின் அருளால் செல்வ ஒளியும் ஞான ஒளியும் பெருகட்டும். இந்த ஒளிமயமான திருநாளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் விலகி மகிழ்ச்சியும் செல்வமும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாமே இதோட விலகட்டும். நீங்கள் நல்ல பாசிட்டிவாக அதை நினச்சிட்டு உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.